வணக்கம். சாய் நம. பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் எல்லாத்துக்கும் ஒரு எண்ணம் இருக்குது. நம்ம வீட்டில் மகாலட்சுமி தாயாருடைய அனுகிரகமும் அன்னபூரணி தாயாருடைய அனுகிரகமும் வற்றாமல் இருக்கணும், குறையாமல் இருக்கணும், என்னைக்கு நிறைஞ்சி இருக்கணும்னு எல்லாத்துக்குமே அந்த ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் கவனித்து பாருங்கள், நம்ம வீட்டு முன்னோர்கள் எல்லாருமே இப்படி தான் இருந்திருக்காங்க. அவங்க வீட்டில் அந்த தட்டுப்பாடே வந்திருக்காது. எத்தனை குடும்பத்துக்குள்ளே எத்தனை சண்டை சச்சரவு இருந்தாலும் அவங்க பெரியவங்க உட்காந்து பேசும்போது எல்லாருமே அமைதியாக மௌனமாக கேட்டுட்டு ஒத்துமையாக போக ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக சேமித்து வைக்கக்கூடிய அந்த காசானது அவங்களுக்கு அது பல மடங்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய அளவில் தான் அவங்களுக்கு வந்து பெருகி இருக்கும். இதுக்கெல்லாம் என்ன காரணமாக இருக்கும்? கூட்டு குடும்பத்தில் இருப்பாங்க, ஒற்றுமையாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, எந்த விதமான பிரச்சனையும் இருக்காமல் நல்லபடியாக வாழ்ந்துட்டுருப்பாங்க. அண்ணா தம்பி, அக்கா தங்கச்சி ஒற்றுமையாக இருப்பாங்க. பங்காளிகளுக்குள்ள இருந்தாலும் உறவு முறை, எந்த உறவு முறையாக இருந்தாலும் விட்டு கொடுத்து ஒருத்தர் சொல்கிறத கேட்டுக்கிட்டு அனுசரணையாக போகக்கூடிய ஒரு நல்ல வாழ்க்கை முறையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஏன் இப்போ சில வீடுகளில் மட்டும் அது இல்லை? அப்போ அந்த இடத்துல ஏதோ சின்ன சின்ன தவறுகள் அங்கே நடந்துட்டுருக்குன்னு தானே அர்த்தம். அது என்னன்னு கொஞ்சமாக நம்ம பார்ப்போம். தெரிஞ்ச விஷயங்கள் தான் இருந்தாலும் நாம் கொஞ்சம் இப்படி இருக்குமா அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லையா சில பேருக்கு. அந்த சந்தேகம் நம்ம வீட்டிலையும் தொடர்ந்து இருக்கா அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக தான். அதாவது உங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன? சமையலறை. அந்த சமையலறையில் அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அரிசி எடுக்கும் பொழுது குனிஞ்சு தான் எடுப்பாங்க, குனிஞ்சு நிமிர்ந்து தான் எடுப்பாங்க. அரிசி படி அளக்கக்கூடிய படி இருக்கும், ஆளாக்குன்னு சொல்லுவாங்க. கால்படி, அரைப்படி, முக்காப்படி, ஒரு படிங்கிற மாதிரி அந்த படி சைஸு கணக்கு வச்சுருப்பாங்க. அளவுகளுக்கு தகுந்த மாதிரி வச்சுருப்பாங்க. நிறைய பேர் இருந்தால் இவ்வளவு, ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் இவ்வளவு, இன்னென்ன நேரத்துக்கு இவ்வளோ சமைக்கணும் அப்படின்னு சொல்லி அவ்வளோ அழகாக அது வச்சுருப்பாங்க. அரிசி சாக்கில் தான் அரிசி வச்சுருப்பாங்க. நாம் இப்போ வந்து அதை மாறி நாகரிக வாழ்க்கைக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு பிளாஸ்டிக் ட்ரம்மில் போட்டு வைப்போம். இல்லை அப்படின்னா ஒரு எவர் சில்வர் பாத்திரத்தில் போட்டு வைப்போம் இல்லை. அப்போ இதில் அரிசி போட்டு வைக்கிறதுனால கண்டிப்பாக மகாலட்சுமியுடைய அனுகிரகம், அன்னபூரணி தாயாருடைய அனுகிரகம் சற்று குறைவாக தான் இருக்குங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், அந்த அரிசி சாக்கில் இருக்கக்கூடிய பாசிட்டிவான எனர்ஜியானது அதில் இல்லாமல் போகிறது தான்.
அதாவது அந்த அரிசி சாக்கானது சனி பகவானுக்கு உரியது. நாம் அதை என்ன பண்ணுறோம்? கால் மிதியாக தான் யூஸ் பண்ணுறோம். அரிசி பயன்படுத்தக்கூடிய அந்த அரிசி சாக்கை கால் மிதிக்கு தானே பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அப்போ அது குடும்பத்தில் வறுமையையும் சண்டை சச்சரவுகளையும் வேண்டாத விவாதங்களையும் கண்டிப்பாக அந்த குடும்பத்தில் உருவாக்கி கொடுக்குங்க. கண்டிப்பாக இன்னொன்று, அஞ்சரை பெட்டியில் மரப்பெட்டி வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். இப்போவும் சில வீட்டில் மரப்பெட்டிகள் வச்சுருப்பாங்க. வேப்ப மரத்தில் செஞ்ச அஞ்சரை பெட்டி ரொம்ப ரொம்ப உத்தமம். பூச்சி பிடிக்காது, புழு வராது, எதிர்ப்பு சக்தி, அந்த கசப்பு சுவையோடு இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்தி நம்ம உணவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேரும் பொழுது எதிர்ப்பு சக்தி கிடைக்குது, ஆரோக்கியம் இருக்குது. கடுகு, சீரகம், மிளகு, வெந்தயம் அத்தனையுமே அந்த அஞ்சரை பெட்டியில் இருக்கும். அதே போல் உடைந்த பாத்திரங்கள் சிறு கீறல் விட்டிருந்தாலும் கூட சமையலறையில் வச்சிருக்க கூடாதுங்க. இரும்பு பாத்திரம் ரொம்ப துருப்பிடிச்சு போய் இருக்கக்கூடிய இரும்பு பாத்திரம் வச்சிருக்க கூடாது. கடுகு தாளிக்கிறதுக்கு இரும்பு கரண்டி வச்சுருப்பாங்க. அதில் எப்போதுமே பாருங்கள், அவங்க கழுவி வச்சுருந்தாலும் எண்ணெய் பசை இருந்துக்கிட்டே இருக்கும், துரு பிடிச்சிருக்காது. வடைச்சட்டி வச்சுருந்தாலும் துரு பிடிச்சிருக்காது, எண்ணெய் பசையோடு தான் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய குடும்பத்தில் வறுமைங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. அங்கே கண்டிப்பாக அந்த அம்பாளுடைய அனுகிரகம், அன்னபூர்ணி தாயாருடைய அனுகிரகம் எப்போதுமே இருந்துகிட்ருக்கும். அதே போல் குப்பைகளை சேர்த்தி வைக்கக்கூடாது. அந்த துர்நாற்றம் வீசுறதுனால மூத்தவ உள்ளே வந்து உட்கார்றதுக்கு அறிகுறியே அதுதான். குப்பையை ஒரு மூலையில் கொண்டு போய் சேர்த்தி வைக்கக்கூடாது. அன்னன்னைக்கு ஆகிற குப்பையை எடுத்து வெளியில் போட்டுருணும். கண்டிப்பாக சமையலறைக்குள்ளே குப்பை கூடைகளை வைக்கவே கூடாதுங்க. வீட்டோட வடமேற்கு பகுதியில் தான் கொண்டு போய் வைக்கணும். அது எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் வீட்டை சமையலறையை கண்ணும் கருத்துமாக சுத்தபத்தமாக வச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் குடும்பத்தில் ஐஸ்வர்யத்துக்கும் என்றைக்கும் தட்டுப்பாடு இல்லைங்க. இதுதாங்க அக்ஷய திருதியைன்னு சொல்கிறது. அக்ஷயம், அக்ஷயம், அக்ஷயம் எதுக்கு சொல்கிறது? மேலும் மேலும் அது வளரணும் அப்படிங்கிறக்காக. அப்போ உங்கள் வீட்டு சமையலறையை பாருங்கள். உங்கள் வீட்டு சமையலறையில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருள்கள், இரும்பு பொருட்கள், காஃபி வடிக்கிறது, டீ வடிக்கிறதெல்லாம் உடஞ்சிருக்கும் இல்லையா? இந்த மாதிரி இருக்கக்கூடியது எல்லாமே எடுத்து குப்பையில் போட்டுருங்க. அதே மாதிரி சமையல் செய்கிற இடமானது அந்த சிங்கில் ஏதாவது கீறல் விட்டிருந்தாலோ உடஞ்சிருந்தாலோ அதை மாற்றிட்டு வேறு ரெடி பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகளெல்லாம் நீங்கள் சரி பண்ணும்போது நீங்கள் எதிர்பார்த்த மாற்றம் உடனடியாக கிடைக்குங்க. சாயனம்.